இன்னைக்கு நம்ம என்ன ஆன்மீக தகவலில் பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நிறைய வீட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரே ராசியில ரெண்டு பேர் இருக்கிறது, ஒரே நட்சத்திரத்துல ரெண்டு பேர் இருந்துட்டு இருக்கிறது, கணவன் மனைவியும் ஒரே ராசியில இருந்துட்டு இருக்கிறது. சரி, இப்படி இருந்தா என்னென்ன விஷயங்கள் பிரச்சனையாகிறது? ஒரே ராசியில இருக்கும்போது நேரம் நன்னா இருந்தது அப்படின்னு சொன்னா ரொம்ப அமோகமான தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவே நேரம் சரியில்லாத போது அதே விஷயங்கள்ல சில தடைகளும் சில பாதிப்புகளும் உண்டாகி கொடுக்கும்னு சொல்லலாம். சரி, இதிலிருந்து மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு நமக்கு என்ன வழி? இதிலிருந்து மாற்றங்கள் கொடுக்கறதுக்கு என்னென்ன சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு? ஒரே நேரங்கள்ல இருக்கும்பொழுது அதிர்ஷ்டம் வரும்போது முன்னேற்றமும், அந்த அதிர்ஷ்டம் இல்லாத நேரம் வரும்போது பல கஷ்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள். ஒரு அம்மா வந்து ஜாதகம் பார்க்கும்போது அவ கேட்ட விஷயம், சாமி எங்க வீட்டுல பையனுக்கும் எனக்கும் ஆகாது, பொண்ணுக்கும் அவ அப்பாவுக்கும் ஆகாது. பார்த்தா பையனும் நானும் ஒரே ராசி, பொண்ணும் அப்பாவும் ஒரே ராசியா இருந்துட்டு இருப்பா. ஸோ இது போன்ற நிறைய சந்தேகங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கு. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தா ரொம்ப சுலபமான வழிகள் தான். பிராயச்சித்தம் எல்லா விஷயங்களுக்கும் உண்டு, பிராயச்சித்தம் எல்லா முறைகளுக்கும் உண்டு. நீங்க என்ன பண்ணணும்னா, நவதானியம் அப்படின்னு சொல்லுவா, 9 விதமான தானியங்கள். இந்த 9 தானியத்துல ஒரு வெத்தலை எடுத்து வச்சு மேல தட்சிணை எடுத்து வச்சு தானிய தானம் பண்ணாலே ரொம்ப மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். யாருக்கு தானிய தானம் பண்ணணும்? கோயில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகருக்கு தானம் பண்ணலாம். நீங்க அந்த 9 தானியத்தையும் அவங்களை கிழக்கு நோக்கி அமர வைத்து தானியத்தை ஒரு கிண்ணத்துல, புது கிண்ணத்துல போட்டு தானமாக எடுத்து கொடுத்தாலே அந்த நட்சத்திர பிரீதியும் நவக்கிரக பிரீதியும் ஏற்படும்னு சொல்லலாம். இது ஒரு விதமான பரிகாரங்கள். இன்னொன்னு, பூஜை புனஸ்காரங்கள்ல பார்த்துட்டோம்னா நவக்கிரக சூக்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் உண்டு. ஸோ ஆக இந்த ராசியாதிபதி என்ன கிரகமோ, உதாரணத்துக்கு மேஷராசினா செவ்வாய், ரிஷபராசி அப்படின்னா சுக்கிரன், மிதுன ராசி அப்படின்னா புதன், கடகராசி அப்படின்னா சந்திரன், சூரியனுக்கு சிம்ம ராசி, அடுத்தது புதனுக்கு கன்னி ராசி, சுக்கிரனுக்கு துலா ராசி, விருச்சிகத்துக்கு பார்த்துட்டோம்னா செவ்வாய்ங்கிற அதிபதி, அடுத்தது தனுர் ராசிக்கு குரு, மகர ராசிக்கு சனி பகவான், கும்பராசிக்கு சனி பகவான், மீன ராசிக்கு குரு பகவான். ஆக இந்த எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்குண்டான நட்சத்திர சூக்தம், அந்த கிரகத்துக்குண்டான அதிபதிக்குண்டான நவகிரக சூக்தம்ங்கிற மந்திரத்தை கொண்டு பூஜைகள் செய்யும் பொழுது நமக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரே நேரத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். உதாரணமா இவருக்கு ராகு தசை நடக்கிறது, வீட்டில் அவளுக்கு ராகு புத்தி நடந்துட்டு இருக்கிறது. உதாரணமா அவருக்கு சனி தசை நடக்கிறது, இவருக்கு சனி புத்தி நடந்துட்டு இருக்கிறது, இவருக்கு ஏழரை சனி நடக்கிறது. இது போன்ற பிரச்சனைகளும் இந்த நீங்க நவதானியம் தானத்தின் மூலமாக நவக்கிரக சூக்த மந்திரத்தின் மூலமாக நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாதுன்னு சொல்லலாம். ஆக இனிமே உங்க வீட்டுல ஒரே ராசி இருக்கு, ஒரே நட்சத்திரம் இருக்கு, ரெண்டு பேருக்கும் ஆகிறது இல்லை, ஒருவேளை தத்து கொடுக்க சொல்றா, இல்ல பையனை தூரமா வைக்க சொல்றா, இது போன்ற பிரச்சனைகள் இனிமே இருக்காதுன்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இந்த பிரச்சனைகள்லிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் விடுபடக்கூடிய பூஜை புனஸ்காரங்களும் இதுதான் சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்துடன் பூர்ணமிதம் பூர்ணமதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகனுக்கு அரகரோகரா.